வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி தேர்தலில் வாக்களிக்கவும் பொதுமக்களுக்கு தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகன பேரணி. வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் நூறு சதவீத வாக்களிக்கவும் மற்றும் பொதுமக்களுக்கு தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வேலூர் மாவட்ட மகளிர் திட்டத்தின் சார்பில் மாபெரும் இருசக்கர வாகன பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்றுதல் நிகழ்ச்சி குடியாத்தம் தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட மகளிர் திட்ட அலுவலர் நாகராஜன் மற்றும் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு உறுதிமொழியினை ஏற்றி வைத்தனர். பின்னர் மகளிர் இருசக்கர வாகன பேரணியினை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் குடியாத்தம் டிஎஸ்பி ரவிச்சந்திரன், தாசில்தார் சித்ரா தேவி, நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் மகளிர் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கையில் பதாதைகளை ஏந்தியவாறு சென்றனர்.